அப்போது அவளிடம் ஹரீஷ் ஒரு ஹெல்ப் வேண்டும் என்று கேட்க என்ன ஹரீஷ் சொல்லுங்க அன்னைக்கு நீங்கள் சொன்னதுனால தான் என் ஹஸ்பண்டை வேலையை விட்டு தூக்காமல் இருந்தாங்க அந்த நன்றி கடன் எனக்கு எப்பவுமே இருக்கு நீங்கள் என்ன ஹெல்ப் கேட்டாலும் நான் கண்டிப்பாக செய்கிறேன் வேகமாக பதில் சொன்னாள் தர்ஷினி ஒரு நிமிடம் ஆழ்ந்த யோசனையில் இருந்த ஹரீஷ் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னதுதான் தர்ஷினி நான் யாருங்கிற உண்மையை இப்போதைக்கு யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது முக்கியமாக சந்தனாக்கிட்ட எந்த சுச்சுவேஷன்லேயும் அவகிட்ட சொல்லிடக்கூடாது என்ன தீவிரமான குரலில் சொன்னான் ஓகே பாஸ் அவ என்னோட உயிர் தோழி தான் நான் அவகிட்ட எந்த உண்மையும் மறைச்சதில்லை ஆனா நீங்க இவ்வளோ சொல்கிறதுனால அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என்ற தர்ஷினி அப்படின்னா இனிமே சந்தனா கிட்ட என்னை டிவோர்ஸ் பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ண மாட்டே தானே ஹரீஷ் ஒரு கிண்டலான குரலில் கேட்க தான் நீங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சே உங்களை விடவா அவளுக்கு ஒரு பெஸ்ட் ஹஸ்பண்ட் கிடைச்சிட போறாரு அதனால நீங்க தாராளமா என்னை நம்பலாம் தேங்க்ஸ் தர்ஷினி இனிமே நீ சந்தனாவுக்கு மட்டும் இல்ல எனக்கும் ஃப்ரெண்டு தான் ஹரிஷ் மனதார சொல்ல தர்ஷினியின் முகம் மலர்ந்தது அப்போது எதேச்சையாக ரியர் வியூ மிரரில் பார்வையை பதித்த ஹரிஷின் முகம் சட்டனாக மாறியது அதற்குள் சர் என்று ஒரு கார் அவர்களை இடிப்பது போல வர ஹரிஷின் பார்வை கூர்மையானது அவன் இன்னும் வேகமாக தன்னுடைய காரை விலக்கி ஓட்டினான் அப்போது கரெக்டாக சிக்னல் விழ அந்த காரும் ஹரிஷ் காரின் பக்கத்திலேயே வந்து நின்றது ஹரிஷ் இறுகிய முகத்துடன் கண்ணாடியை இறக்க அதே நேரத்தில் அந்த காரின் கண்ணாடியும் கீழே இறங்கியது டே ஹரிஷ் நீதானா அது அம்மா நீ எப்படி இந்த மாதிரி ஒரு கார்ல சந்தனா வீட்டை விட்டு துரத்தி விட்டதும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம டிரைவரை வேலைக்கு சேர்ந்துட்டியா என்ன என்று நக்கலாக ஒரு குரல் ஒலிக்க திடுக்கிட்ட தர்ஷினி அது யார் என்ற கேள்வியுடன் திரும்பி பார்த்தாள் அங்கே பக்கத்து காரின் டிரைவர் சீட்டில் கார்த்திக் உட்கார்ந்திருந்தான் அவனுடைய முகத்தில் ஒரு ஏளனம் தெரிந்தது நீ கூட தான் கார் ஓட்டிட்டு இருக்க அப்ப நீயும் டிரைவர் வேலைக்கு சேர்ந்துட்டியா என்ன பதிலுக்கு கிண்டலாக கேட்ட ஹரிஷ் அவனை கண்டுகொள்ளாமல் ரோட்டின் மீது கவனத்தை வைத்தான் சட்டென்று அவன் அப்படி பதிலடி கொடுப்பான் என்று எதிர்பார்க்காத கார்த்திக் திகைத்து போனான் ஹரீஷுடைய இந்த ஆட்டிடியூட் கார்த்திக்கிற்கு ரொம்பவே புதிதாக இருந்தது நீரஜ் அடித்ததில் நான்கு நாட்கள் ஹாஸ்பிட்டலில் கிடந்தவன் இன்றைக்குதான் கொஞ்சம் தேறியிருந்தான் அவனுக்கு பக்கத்தில் ஒரு மாடனான பெண் உட்கார்ந்திருக்க அந்த பெண்ணிற்காகத்தான் வெளியே வந்திருந்தான் அப்போதுதான் ஹரிஷின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த தர்ஷினியை பார்த்த கார்த்திக் ஒரு மாதிரி கேவலமாக சிரித்தான் ஹரிஷை பழிவாங்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டதாக நினைத்தவன் ஆமா இது யாரு புதுசா நீ வீட்டை விட்டு வெளியே போய் ஒன் வீக் கூட ஆகலை அதுக்குள்ள புது ஆளை பிடிச்சிட்டியா என்றார் தேவையில்லாமல் ஒரு பொண்ணை இதில் இழுக்காது அழுத்தமான குரலில் சொன்னபடி திரும்பி அவனை முறைத்த ஹரிஷின் பார்வையில் தீ பொறி பறந்தது பாரு ஐயாவுக்கு ரோஷம்லாம் வருது அதுவும் இந்த தடவை கொஞ்சம் வெயிட்டான பார்ட்டி போல இந்த ஸ்போர்ட்ஸ் கார் கூட அந்த பொண்ணோட தானா லாஸ்ட் டூ இயர்ஸா சந்தனா உன்னை பார்த்துக்கிட்டா இப்போ இந்த பொண்ணா ஆனாலும் உனக்கு எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா உனக்குன்னே வந்து மாற்றாளுங்க நமக்கெல்லாம் அந்த கொடுக்கணும் இல்லை சொன்ன கார்த்திக்கின் குரலில் பொறாமை அப்பட்டமாக தெரிந்தது ஆரம்பத்தில் பொறுமையாக இருந்த ஹரிஷுக்கு நேரம் போக போக எரிச்சல் அதிகமானது இன்னும் சிக்னல் போடாமல் இருக்க பல்லை கடித்தவன் உனக்கு வாயில் பதில் சொன்னால் புரியாது என்ற ஹரிஷ் திரும்பி தர்ஷினியை பார்த்து அதான் சார் கேட்குறார்ல அவன் ரொம்ப பெரிய ஆள் வேற ஸோ நீ இறங்கி போய் அவர் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக மரியாதையோடு பதில் சொல்லிட்டு வா என ஹரீஷ் அந்த மரியாதை என்ற வார்த்தைக்கு அழுத்தம் கொடுத்து சொல்ல அதில் இருந்த உள்ளர்த்தத்தை தர்ஷினி புரிந்து கொண்டாள் அவ்வளவு நேரமும் ஹரீஷ் பதில் சொல்லிக் கொண்டிருந்ததால் அமைதியாக இருந்தவள் வேகமாக இறங்கி கார்த்திக்கின் கார் பக்கத்தில் போனாள் ஹரீஷ் செய் என்பது போல கண்ணசைக்க அதன் பிறகு கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவள் கார்த்திக்கை ஓங்கி அறைந்திருந்தாள் கார்த்திக்கின் கன்னத்தில் அறை சத்தம் ஹரீஷின் காதுகளில் எதிரொலிக்க அவன் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது என்னையவே அடிச்சிட்டியா உன்னை என்ன செய்கிறன் மட்டும் பாரு கார்த்திக் எரியும் கன்னத்தில் வைத்தபடி கோபத்துடன் சொன்னான் அவனை பார்த்து கிண்டலாக சிரித்த தர்ஷினி டேய் டயலாக்காக மாத்துங்கடா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதையே இருப்பீங்க எங்கள் பாஸோட கம்பேர் பண்ணும்போது நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை என்றவள் என்ன பாஸ் நான் சொல்கிறது சரிதானே திரும்பி ஹரிஷை பார்த்து கேட்டாள் ஹரிஷ் கட்டை விரலை உயர்த்தி காட்டி சிரிக்க தர்ஷினிக்கு தைரியம் ஜாஸ்தியானது எனது பாஸா நம்ப முடியாமல் கேட்ட கார்த்திக்கிற்கு அவள் அடித்ததை விட இப்போதுதான் அதிர்ச்சி அதிகமாக இருந்தது ஆனால் அவனுடைய கேள்வியை கண்டுகொள்ளாத தர்ஷினி மீண்டும் ஹரிஷுடைய காரில் வந்து ஏற அப்போது சரியாக கிரீன் சிக்னலும் விழுந்தது கார்த்திக்கை திரும்பி ஒரு பார்வை பார்த்த ஹரிஷ் தன் ஷர்ட்டில் மாட்டியிருந்த பிராண்டட் கூலிங் கிளாஸை எடுத்து ஸ்டைலாக போட்டபடி காரை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்பினான் அதற்கு நேர்மாறாக தன் காரை கூட ஸ்டார்ட் செய்ய மறந்து போய் கார்த்திக் அப்படியே உறைந்து போய் உட்கார்ந்திருந்தான் அவன் திகைப்பில் ஆழ்ந்திருக்க பின்னால் இருந்து விடாமல் அடித்த ஹாரன் சத்தங்கள் தான் அவனை சுய நினைவுக்கு கொண்டு வந்தது கார்த்திக் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பின்னாடி எல்லாரும் ஹாரன் அடிச்சுட்டு இருக்காங்க முதல்ல கார் எடுங்க அந்த பெண்ணும் எரிச்சலுடன் சொல்ல கார்த்திக்கின் முகம் அவமானத்தில் சுருங்கியது அப்போதும் அவனால் ஹரிஷ் உண்மையிலேயே பெரிய பணக்காரனாக இருப்பான் என்று யோசிக்க முடியவில்லை நமக்கு தெரியாம ஏதோ ஒன்று நடக்குது என்னன்னு கவனிக்கணும் என முடிவெடுத்தவன் தர்ஷினியிடம் அரை வாங்கிய கண்ணத்தை தடவியபடியே அவசரமாக காரை எடுத்தான் அவனுடைய பக்கத்தில் இருந்த பெண் இப்போது அவனை பார்த்த பார்வையில் ஒரு மாற்றம் தெரிந்தது தர்ஷினியை டிராப் செய்துவிட்டு தன்னுடைய ஆபீஸிற்கு வந்த ஹரிஷ் சீட்டில் சாய்ந்து கண்ணை மூடினான் காலையில் இருந்து நடந்ததெல்லாம் அவன் கண் முன்னால் ஓடியது இந்த அனுராதா பாட்டியும் திலகாத்தையும் சந்தன விஷயத்துல எனக்கு எதிராக ஏதோ பிளான் பண்றாங்கன்னு நல்லா தெரியுது நம்ம நினைச்ச வேலைகளை ஆரம்பிச்சிடணும் என்று நினைத்தவன் சந்தனாவுக்கு ஃபோன் செய்தான் இல்லை எமர்ஜென்சின்னு கிளம்பி போனியே அதான் கால் பண்ண மென்மையான குரலில் கேட்டான் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை ஹரி சின்ன இஷ்யூ தான் சால்வ் பண்ணிட்டேன் அப்புறம் நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினச்சேன் நீ எப்படி திடீர்னு அங்கே வந்த ஏதோ ஃப்ளாட் வாங்கணும்னு கேட்டேன்னு அந்த ஏஜென்ட் சொன்னாங்க என்ன நடக்குது ஹரி அவள் கேள்வி மேல் கேள்வி கேட்க ஹரிஷ் ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் முழித்தான் திடீரென்று மூளைக்குள் பல்ப் எரிய நான் தான் உன்கிட்ட சொன்னே பேபி வேலை தேட போகிறேன்னு நான் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு வேலை அமைஞ்சிருச்சு என்னோடய புது பாஸுக்கு தான் அங்கே ஃப்ளாட் பார்க்க வந்தேன் சாராளமாக போய் சொன்னான் ஒரு நிமிடம் மறுமுனையில் பேச்சே வராமல் அமைதியாக இருக்க சந்தனா என்னாச்சு ஹரிஷ் தயக்கத்துடன் கேட்டான் இல்லை நிஜமாவே உனக்கு வேலை கிடைச்சிருச்சா ஹரி என்றவளின் குரல் உடைந்திருந்தது எனக்கு இப்போ எவ்வளோ நிம்மதியாக இருக்குன்னு தெரியுமா இனி யாரும் என் முன்னாடி உன்னை இன்சல்ட் பண்ணி பேச முடியாது எனக்கு அது போதும் அவள் கண் கலங்குகிறாள் என்பது ஹரிஷுக்கு புரிய சரி நீ வேற இப்போதான் வேலையில் ஜாயின் பண்ணியிருக்க ஒர்க்கிங் டைமில் ஃபோன் பேசிட்டு இருந்தா பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க நாம் ஈவினிங் ஃப்ரீயாக பேசலாம் சொல்லிவிட்டு சந்தனா ஃபோனை வைத்து விட்டாள் ஆனால் ஹரிஷ் தான் ஃபோனை காதிலிருந்து எடுக்கும் சிந்தனை கூட இல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தான் அவனுக்கு சந்தனாவை நினைத்து எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருந்ததோ அதே அளவுக்கு கவலையும் வந்தது அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்க எஸ் கமின் என கம்பீரமான குரலில் சொன்னான் அதோடு ஒரே செகண்டில் அவன் தன்னுடைய முகத்தை மாற்றிக்கொள்ள இப்போது ஒரு பாசு கூறிய தோரணை அவனிடம் வந்திருந்தது